2020 நாங்க தான் பேசுறாங்க.
விஜய் எல்லாம் நம்ம பேச வேண்டிய வேலையே இல்லைங்க. ஏன்னா ஒரு நடிகரை வந்து இவரை விட பெரிய நடிகரை உச்சத்தில் இருந்த நடிகர்லாம் இந்த இயக்கம் பார்த்துருக்குது. இதை விட உச்சத்தில் இருந்த நடிகையை நாங்கள் பார்த்துருக்கோம். நடிகனால இந்த நாட்டை ஆள முடியாதுங்க. அது ஒரு காலத்தில் நடக்காது. ஏதோ கனவு பகல் ஒன்று கண்டிருக்கா, அதுக்கு சில சின்ன பசங்க இளைஞர்கள்லாம் ஒன்றும் தெரியாத ஓடி இருக்காங்க. அந்த 2026க்கு பிறகு அவங்க அதை உணர்வாங்க. திரும்பவும் நம்ம திரும்ப வர வேண்டாம்னு திரும்ப வருவாங்க. நம்ம இயக்கம் கடைசி வரையும் தாங்க திமுக தாங்க இந்த ஆட்சி தமிழ்நாடு அதுதாங்க ஆளும். நன்றி, வணக்கம்.
ஆனால் நாங்கள் சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு தொகுதி 118வது வட்டத்தை சேர்ந்த சாதாரண ஏழை எளிய மக்கள் தான். நாங்கள் அடித்தட்டு மக்கள்ல இருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியோதெரபி படிச்சுட்டு இருக்கேன். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா எங்களோட சமூகத்தை சேர்ந்தவங்க யாருமே வந்து இப்போதான் அடுத்தடுத்த படி நோக்கி முன்னேறி போயிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஆனா அப்படி முன்னேறி போகியுமே நாங்க இத்தனை வருஷம் இருந்த இந்த 70 ஆண்டு காலத்தை கடந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் நிறையவே இருக்கு. அவர் செய்த சாதனைகள், செய்த செயல்கள் அவ்வளோ இருக்கு. அதை புரியாத இப்போ தற்போதைய வந்த சில நடிகர்கள் வந்து அதை வந்து விமர்சித்து பேசுறது நான் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா அது ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா சிம்பிளான ஒரு லாஜிக் தானா. ஒரு கம்பெனி ஒன்று இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு லெதர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு டிசைனிங் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியை இப்போதான் நீங்க புதுசாக ஃப்ரெஷராக ஸ்டார்ட் பண்றீங்க. அதுல சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கும் மெஜாரிட்டி மெயினான போஸ்டிங்க்கும் நீங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் உள்ள ஆளை முதல்ல எடுத்துட்டு ஃப்ரெஷர் எடுப்பீங்களா, இல்ல எடுத்த உடனே ஃப்ரெஷர் தூக்கி கம்பெனியில் போடுவீங்களா? எதுவுமே தெரியாத நீ உள்ள போட்டீங்கன்னா உங்க கம்பெனி திவாலா தான் ஆகும். அதே மாதிரி தான் சொல்றேன், இந்த தமிழகன்றது ஒரு நல்ல ஒரு நிலம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே 70-75 ஆண்டு கால இந்த அரசியலை வந்து இதுல ஊர்னவங்க இது எவ்வளவு சேஃபா கொண்டு போயிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலத்தை நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார், நான்லாம் இத்தனை ஸ்டேட்ஸுமே நான் டிராவல் பண்ணேன். பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், நிறைய ஸ்டேட், நான் நார்த் இந்தியா ஸ்டேட்ஸ்லாம் நிறைய டிராவல் பண்ணேன். இலிட்ரஸி, ஜாப்லெஸ்னஸ், இதெல்லாம் ஏகப்பட்ட எக்கச்சக்கம். ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அது இல்லாத காரணத்தால தான் அங்க இருக்கவன் இங்க வரான். அப்ப இத்தனை ஆண்டு காலம் இங்க ஆட்சி செஞ்சது யாரு? இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான், இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த ரெண்டு கழகம் மட்டுமே இங்க ஆட்சி செஞ்சது. ஆனா மெஜாரிட்டி வைஸ் நீங்க வந்து மீடியா மூலமா சென்சஸ் எடுத்து பாருங்க, மெஜாரிட்டி வைஸ் இங்க ஜெயிச்சது யாருன்னா டிஎம்கே மட்டும் தான். ஏன் மக்களுக்கு வந்து சுய அறிவு இல்லாமல் இருந்தாங்க இந்த டிஎம்கே திருப்பி திருப்பி வர விடணும்னு சொல்லிட்டு ஏன் வர விட்டாங்க? வேலை வாய்ப்புகள் அவ்வளவு அதிகரிச்சது, மருத்துவக் கல்லூரிகள் அவ்வளவு திறக்கப்பட்டது, மருத்துவமனைகள் அவ்வளவு திறக்கப்பட்டது, அத்தனை பேருந்துகள் வாங்கப்பட்டது. முன்னாடி இருந்த பேருந்தை நீங்களே டிராவல் பண்ணி பாத்தீங்களா? எவ்வளவு மோசமான ஒரு பேருந்துகள்லாம் இருந்தது. ஆனா இப்போ நீங்க வாங்கியிருக்க பேருந்துகள்லாம் பாருங்க, எல்லாம் ஜெர்மன் டெக்னாலஜி யூஸ் பண்ண பேருந்து. ஆனா அதுக்குமே நிறைய பேர் கமெண்ட் சொல்றாங்க. அதை பத்தி ஒரு சென்சஸ் எடுக்காமலோ இல்ல ஆராய்ச்சி பண்ணாமலோ ஒரு பஸ்ஸை வந்து நம்ம இந்த ரூட்ல விடுவோம். சரி, இப்ப நம்ம தலைவர் டிவிகே விஜய் கிட்டே வர, நம்மள வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வாரிசு அரசியலா இருந்தால் மக்களுக்கு பிடிக்காம இருந்தா அவங்க ஓட்டு போடாம அவங்கள தள்ள போறாங்க. ஆனா ஓட்டு போட வச்சு ஏன் இன்ன வரைக்கும் ஜெயிக்க வைக்கணும்? ஏங்க நீங்களே யோசிங்க, 70 ஆண்டு கால அரசியல் ஆட்சிங்க டிஎம்கே.
இங்க பறக்காத ஒவ்வொன்றும் கொடியோ இல்லை எதுவும் கிடையாது. அது ஒரு ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யம் 70 ஆண்டு காலம் நாங்க வந்து கட்டி காப்பாற்றிருக்கோம்னா எங்களை மாதிரி உண்மையான தொண்டர்கள் நாங்க இங்க இருக்கோம். இது இன்னைக்கு வந்தவனோ நாளைக்கு வர போறோனோ யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. எங்க சிஎம்ஐயும் டெபுட்டி சிஎம்ஐயும் மினிஸ்டர்ஸையும் நாங்க இன்னைக்கு நைட்டு முடிவு பண்ணா நாளைக்கு காலையில மீட் பண்ணலாம். உங்க விஜய என்னால என்ன இப்படி மீட் பண்ண வைக்க முடியுமா? நானுமே ஈவன் விஜய் ஃபேன் தான். ஆனா நான் இருக்கிற இடம் எங்க? அஸ் ரசிகரா நான் அவருக்கு பிடிக்கும். ஆனா உயிர் தொண்டனா ஒரு கழக விசுவாசியா நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இது எப்படி தெரியுமா தல, நீ ஒரு நல்லது பண்ற, நான் ஒரு நல்லது பண்றேன், நீ அது பண்ணா நான் இது பண்ணுவேன். இப்ப கல்யாணத்துல போன வச்சுக்கோங்க, என் கல்யாணத்துக்கு அவன் எவ்வளவு வச்சா 1000 ரூபாய் வச்சா அப்ப நம்ம 2000 ரூபாய் வைக்கணும். அந்த மாதிரி கதை தான். மக்களை மாத்தி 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 இது கொடுத்து இது கொடுத்து வாங்கலாம் ட்ரை பண்றான். நீ கொடுக்கறதுனால மக்கள் நாங்க வரல. அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க தான். ஆனா நாங்க நீ என்னதான் கொடுத்தாலும் நான் இங்கதான் நிப்பேன்.
டிஎம்கே காரன் மாற மாட்டோம். டிஎம்கே காரனுக்கு ஒரே கொள்கை தான்.
நீ குடு, நீ குடு, 2000 குடு, 5000 குடு, 10,000 குடு, நான் வேணான்னு சொல்லல. நீ கொடுத்தாலும் நாங்க இங்கதான் இருப்போம். இத்தனை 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 வருஷ காலத்துல 70 ஆண்டு காலத்துல நாங்க மாறாத ஆளு எப்படி நீ கொடுக்குற 2000 மாறிடுவோம்? சிம்பிள் லாஜிக் தான். அம்மையார் ஜெயலலிதா அம்மா ஆட்சி செய்யாத போது நாங்க திமுக ஆளுங்க தான். நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் ப்ரோ. இவங்க முதல் ஜென்ரேஷன், எங்க அப்பா ரெண்டாவது ஜென்ரேஷன், நான் மூணாவது ஜென்ரேஷன் அந்த டிஎம்கேல நான் இருக்கேன். அடுத்து என் தம்பி வருவான், அடுத்து என் பசங்க இங்க வரும். அப்ப இதை வந்து என்ன சொல்லுவீங்க? வாரிசுன்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவீங்க?
அது சொல்ல முடியுமா?
எப்படி சொல்லுவீங்க? வாரிசு அரசியல் நீங்க எப்படிங்க சொல்லலாம்?
வாரிசுன்னு எப்படி சொல்ல முடியும்?
டிஎம்கேன்றது ஒரு குடும்பங்க, அது ஒரு குடும்பம்.
என் அண்ணன் புள்ள என்ன ஆட்சி நடத்துது அழகா, உதயநிதி ஸ்டாலின் என்ன அழகா ஆட்சி நடத்துது.
கேளுங்க, எங்களோட குடும்பத்துல, நடந்த முக்காவாசி திருமணங்கள் அனைத்துமே வந்து மு கருணாநிதி ஐயா அவரோட தலைமையில நடந்தது, ஸ்டாலின் ஐயா தலைமையில நடந்தது. இப்ப அடுத்து உதயநிதி ஐயா தலைமையில நடக்க போகுது. நாளா ஒரு எய்ம் வச்சிருக்கேன், அவரெல்லாம் என்னோட ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிடணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்க விஜய் என்னால கூட்டிட்டு வர முடியுமா? புஷி ஆனந்துக்கே 20 லட்சம் கொடுத்தாதாங்க வருவார் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண. இதே விஜய் நகர்னா நான் கோடி கணக்குல கொடுக்கணும், கொடுத்து இது பண்ண முடியுமா? இதே எங்க அண்ணன் ஒரே ஒரு நோட்டீஸ் தான்,
100 கோடி கொடுத்து ஒரு கார் வாங்குறாரு. எங்க முதலமைச்சர் வாங்க முடியுமா?
ஒரே ஒரு ஆஃபீஸ் போயிட்டு ஒரே ஒரு நோட்டீஸ் தான். அடுத்த உடனே அவருக்கு நோட்டிபிகேஷன் போயிட்டு இந்த மாதிரி இன்விடேஷன் வந்திருக்கு சார், நீங்க போறீங்களான்னு சொல்லிட்டு உடனே அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் ரெடி பண்ணிட்டு வருவார். புரியுதுங்களா? இந்த மாதிரி விஜய் அவருக்கு ஒரு பெஸ்ட் ஒரு அட்வைஸ் என்னன்னா, ஆக்டிங் பண்றீங்களா, you are my big inspiration, நீங்க நான் வந்து உங்களோட ஒரு ஃபேன். ஆனா இந்த டிஎம் இந்த பாலிடிக்ஸ் உங்களுக்கு செட்டே ஆகாது. பாலிடிக்ஸ் விட்டு தயவு செஞ்சு நீங்க கிளம்புனா உங்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளவுதான். அது எப்படி பாக்குறோம்னா, அதுக்கு அவர் சொன்ன அடுத்த மீட்டிங்லேயே என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஊடக நண்பர்கள் வந்து அந்த 5 கொள்கை தலைவர்களை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப வழக்கமா நமக்கு யாரை பத்தி தெரிய வரும்? எம்ஜிஆர் ஐயாவை பத்தி தெரிய வரும், ஜெயலலிதா அம்மையாரை பத்தி தெரிய வரும். அதனால ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ண, கொள்கை தலைவர்களை இவ்வளவு மாத்திட்டாங்க. இப்ப இவங்கெல்லாம் ஈஸியா சொல்லிடல, அம்மா அதை செய்தார்கள், எம்ஜிஆர் இதை செய்தார்கள்னு சொல்லிடல. அதனால அவர் அங்க இருந்து இப்படி தாவிட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. திராவிட மாடல் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு அர்த்தம் வந்து எனக்கும் என்ன தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் எப்படின்னா, அடித்தட்டு மக்கள் முதல் உயர்தட்டு மக்கள், அதாவது எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களையும் ஒரே வழியில படுத்தி அவங்களுக்குள்ள எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து மொழி வேறுபாடுகள் இல்லாம, மொழி திரித்தல் இல்லாம அவங்களோட இனம் மற்றும் மொழியை காப்பாற்றுவதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்குவது தான் இந்த திராவிட மாடல் அப்படின்றத நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
வரப்போகிற தேர்தலில் அதுக்கான பதிலடி கண்டிப்பாக கொடுப்போம்.
விஜய் அவர்கள் வந்து 2026 நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம்.
அவர் மாட்டு சொல்லிட்டே இருக்கலாம். அவர் வாய் தானே, அவர் வாய், அவர் இஷ்டம், அவர் சொல்லிக்கலாம். அதெல்லாம் நடந்துருமா?
தற்குறி தற்குறி தற்குறி.
திமுக தான் என்றும் திமுக தான், மீண்டும் திமுக தான்.
திமுக ஒரு தீய சக்தி, வாரிசு அரசியல் செய்யறாங்க, அதை நாங்க ஒழிப்போம்லாம் விஜய் பேசுறாருல, அது எப்படி?
அவர் மாட்டு அவர் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க வேண்டியது. அரசியல் நடக்குது, நடக்கும். மீண்டும் தளபதி ஆட்சி தான் வளரும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பெண்களுக்கு நாங்க 2000 ரூபாய் கொடுக்குறோம்ட்டு
அவர் கொடுக்கலாம். ஏற்கனவே நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இது எப்படி சாத்தியமாகும்னாரு. இப்போ எப்படி சாத்தியம் ஆயிருக்கு? இவர் 2000 ரூபாய் அறிக்கை விட்டாரு, அது எப்படி சாத்தியமாகும்? இது எல்லாமே வருகிற 26ல் தளபதி நல்ல முறையில் பதிலடி கொடுப்பார்.
உங்களோட பூத்துல எந்த மாதிரி
ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் சொல்ற மாரி விஜய் பின்னாடிலாம் எந்த இளைஞர்களும் இல்லை, எல்லாமே திமுக பின்னாடி தான் இருக்காங்க எங்கள் வார்டில். ஓகே, நன்றி.
2026 திமுக தான்.
26ல் மீண்டும் தளபதி தான். சொல்லு
தளபதி தளபதி தான் முதல்வர்.
சொல்லு.
அவங்க அது அவங்களுடைய ஒப்பீனியன். நம்மளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்துடணும், வரணும். ஜெயிச்சா எங்களுக்கு சந்தோஷம்.
திமுகவை பார்த்து வாரிசு அரசியல் செய்றீங்க, அதை நாங்க ஒழிப்போம்லாம் பேசுறாரு விஜய், அது எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாருமே இப்போ வாரிசு அரசியல் தானே பண்ணுறாங்க. யாரும் புதுசாக ஒன்றும் பண்ணலையே, எல்லாருமே வாரிசு அரசியல் தான். இது எங்கள் குடும்ப அரசியல் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது. வாரிசு அரசியல் தான் எல்லாருமே பண்ணுறோம். வாரிசு வாரிசு இல்லை இல்லைன்னு சொன்னவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு வாரிசு அரசியல் தான் பண்ணுறாங்க. அதனால
பாஜகவோட கூட்டணி வச்ச அதிமுக இன்னைக்கு வந்து நாங்க 2000 ரூபாய் தருவோம்லாம் சொன்னாங்க மக்களுக்கு, அதான் பெண்களுக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? இலவச பேருந்து ஆண்களுக்கும் நாங்க தருவோம்லாம்
அது ஒரு தவறான விஷயம்தான். அது ஒரு தவறான விஷயமா தான் இருக்குது. அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத விஷயமா தான் இருக்குது.
ஆட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குற, அது முதல் முக்கியத்துவம் கட்டணமில்லா பேருந்து, அதன் பிறகு மருத்துவ சேவை, அதன் பிறகு உரிமைத் தொகை, கல்லூரி மாணவருக்கு புதுமை பெண் திட்டம், ஆடவருக்கு தவப்பொருள் திட்டம், நான் முதல்வர் திட்டம், இவர் எண்ணற்ற உதவி செய்தார். சமீபத்தில் ஒரு 15 நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய திட்டம் ஒன்றை அறிவித்திருந்தார். அது என்னன்னா, எந்த நோய் இருந்தாலும் மக்கள் பார்த்துக்கலாம்னு இருப்பாங்க. ஆனால் புற்றுநோய் என்று ஒன்று வந்து விட்டால் அந்த குடும்பம் என்ன படும் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை அனுபவித்திருக்கோம். அதிலும் குறிப்பாக அப்பாவா இருந்த நமது தலைவர் இப்போ அம்மாவாகிவிட்டார். ஏன்னா கருப்பை வாய் புற்றுநோய் அதை கண்டறிந்து அது வந்துவிட்டால் அந்த பெண் பிழைப்பது அரிது என்பதை தலைவர் அம்மாவாக உணர்ந்திருக்கிறார். அதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி மூலம் இலவசமாக 15 வயதிற்கு மேல் உள்ள எல்லா பெண்களுக்கும் அதை செலுத்தி அதனுடைய மதிப்பு 28,000 அதனை செலுத்தி இந்த பிரியா இந்த இயக்கம் எப்பொழுதும் எளியவருக்கும் உரிமை பெற்று தந்து இந்த எழுச்சிமிக்க இந்த கூட்டம் நம்ம பெரிய வெற்றி வாய்ப்பு அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை நம்ம முடிப்போம்.
முதலமைச்சர்
திமுக பத்தி வாரிசு அவர் சொல்றதை பத்தி என்ன கிடையாது. இது வாரிசு அரசியல் இல்லைங்க. உழைச்சி வந்தாரு. எந்த தலைவரும் கடைசி வரையிலும் நம்ம தலைவர் அந்த தலைவர் படத்தை நம்ம தலைவர் கொடுக்கல, அவராக தான் வந்தார். ஏன்னா பாமக மாதிரியோ இல்லை மற்ற இயக்கம் மாதிரியோ அப்பா இவருக்கு பிள்ளை இவன் சொல்லுவான், அது கிடையாது. ஏன்னா தலைவர் இருந்த வரலும் கடைசி வரையிலும் தலைவர் அவராக தான் இருந்தார். தலைவர் இறப்புக்கு பிறகுதான் நம்ம தலைவர் வந்தார். அதனால வாரிசு அரசியல் வேலை இல்லைங்க. உழைக்கிறவனுக்கு இந்த இயக்கத்தில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. நான்லாம் சாதாரண கடைக்கோடி தொண்டேன். எங்கள் ஊர் கழிஞ்சிக்குப்போம், கடைசி கோயிலில் இருக்கு, சின்ன கிராமம். ஆனால் என்னை தேடி பிடிச்சி ஒரு நீசல் பதவி கொடுத்தாரு. இப்போ பேசினார் ஃபோனில், ஒரு 20 நாளைக்கு முதல்ல என்கிட்ட பேசினார். தொகுதி நிலவரத்தை விசாரிச்சார். இந்த மாதிரி பேசக்கூடிய தலைவன் இந்தியாவில் யாருமே கிடையாது நம்ம தலைவர் விட்டு. அதனால பல இளைஞர்கள் எல்லாம் அவர் வழியில பயணிப்போம், வெற்றியை சொல்லுவோம்.
எடப்பாடி அவர்கள் வந்து பெண்களுக்கு 2000 தரேன், ஆண்களுக்கு இலவச பேருந்தெல்லாம் பேச சொல்றாரு.
நம்ம கொடுக்கும்போது இந்த எடப்பாடி என்ன சொன்னார், கொடுக்க முடியுமான்னாரு. இப்போ கொடுத்துட்டோம். ஆண்கள் பெண்களுக்கு கொடுத்ததே முடியாதுன்னு சொன்ன இவரு இப்போ ஆண்களுக்கு கொடுப்பன்றாரு. இதெல்லாம் ஒரு ஏமாற்ற பித்தலாட்ட வேலைங்க. கொடுக்கறத சொன்ன செய்வது சொல்வது செய்வன்றது நம்ம தலைவருடைய ஆட்சி. அதை கண்டிப்பாக செய்வோம். எடப்பாடியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது பிஞ்சு பண்ண கூடாரம் ஓடி கிடக்குது. ஏதோ இருக்கிற பணத்துக்கு இருக்கிற கட்சிக்காரனை தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் பேசி கிடக்குறாரு. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய வேலை நம்மளோட உழைப்பு. மறுபடியும் நம்ம தலைவர் ஆட்சி பிடிக்கணும், அதுதான் நம்ம உழைப்பு.
இருக்கிறோம். எங்களை தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரும் களப்பணியில் தீவிரமாக இல்லை. ஆகவே நாங்கள் களப்பணியிலே மக்களிடத்தில் தெரு தெருவாக ஒவ்வொரு வீடாக சென்று திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியினுடைய எங்களுடைய முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லி, சாதனைகளை விளக்கி ஒவ்வொரு குடும்பத்தில் யாராவது ஒருவர் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தின் பலனை அடைந்திருப்பார்கள். அதை விளக்கி சொல்லி, எதிரினுடைய சூழ்ச்சியை சொல்லி, எதன் மூலம் தமிழ்நாடு இந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்தும் நாம் நம்முடைய நிதியை பெற முடியாமல் இருக்கிறோமோ அதையும் விளக்கி சொல்லி தமிழ்நாட்டுக்கு விடிவு காலத்தை கொண்டு வருவதற்காக எப்பொழுதும் களப்பணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நாங்கள் உழைப்போம், உழைப்போம். மீண்டும் கோட்டையில் முத்துவேல் கருணாநிதி ஆகிய ஸ்டாலின் ஆகிய நான் என்ற குரல் ஒலிக்கும்.
ஆனா இப்ப 2026ல யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக, மிக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் அமையும்.
விஜய் அவர்கள் நான் தான் 2026ல மாதிரி பேசுறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
விஜயனுடைய மூன்றாவது படம் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே 50 படம் முடித்துவிட்டு இப்பொழுது இனிமேல் படம் நடிப்பதெல்லாம் இதை விட்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்று இருக்கிறார். இப்பொழுது மூன்றாவது படம் அரசியல் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படம் ரிலீஸ் ஆகுமா என்பது தெரியவில்லை.
எடப்பாடி அவர்கள் வந்து 1000 தராங்க மகளிருக்கு.
நாங்கள் 1000 கொடுக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமாகுமா என்று இலக்காரமாக பேசுகிறவர் தான் அவர். ஆனால் அவருக்கே தெரியலை 2000 கொடுக்க முடியுமா என்று அவருக்கு தெரியாது. பொருளாதாரம் என்ன, எந்த கண்டிஷன் தெரியாது. ஆனால் 2000 அவர் கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம் இல்லையா 1000 கொடுத்திருக்கிறோம் என்று, இதை 2000 மாற்ற எங்களுக்கு முடியும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள, எடப்பாடியை நீங்கள் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை இக்னோர் பண்ணி விட்டுருங்க.
உங்க பூத்துல செயல்பாடுகள் எப்படி போகுதுன்னா?
எங்கள் பூத்தில் செயற்பாடு மிக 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 சிறப்பாக போயிட்டு இருக்குது. எங்கள் பூத்தில் மொத்தம் 1430 ஓட்டுகள் இருந்தது. இதில் வந்து இறந்தவர்களுடைய ஓட்டுகள் தவிர மற்றதில் நாங்கள் சேர்த்திருக்க ஒரு உறுப்பினர்கள் எண்ணிக்கை 986 திமுக உறுப்பினர்களாக மாட்டியிருக்கிறோம். இன்னும் களப்பணியாற்றுவோம். ஒவ்வொரு பூத்துலையும் இதே மாதிரி நாங்கள் களப்பணியாற்றினோம்னா எல்லா தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும்.
2026 வந்து யாருடைய ஆட்சின்னு சொல்லி நம்ம சொல்றதே தேவையில்லை. ஏன்னா தளபதி அவர்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் மக்களே இதற்கு சாட்சி. அப்படி இருக்கும்போது மீண்டும் 2026இல் தமிழக முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி மு.க. ஸ்டாலின் ஆட்சிதான்.
விஜய் அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒண்ணு அர்ஜுன் நடித்த ஒரு நாள் முதல்வன் திரைப்படம் அல்ல. சினிமா வேறு, அரசியல் வேறு. மக்களை வந்து எப்பயுமே நிழல்ல தேடக்கூடாது. தளபதிங்கிறது ஒரு நிஜம். அதனால நம்ம நிஜத்தை தான் தேடணும். இப்ப எங்களுடைய பூத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லோருடைய ஓட்டும் சரியானவரில் இருக்குதான்னு சரி பார்க்குறாங்க. அங்க மணிவாக்கத்தில் இருக்கிற அனைத்து ஓட்டுகளும் சரியா இருக்கான்னு சொல்லிட்டு பூத்துல அதை கணக்கெடுக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி.